இன்றைக்கு எங்கும் எண்ணற்ற குரல்கள் ஒலிக்கின்ற காலமாக இது இருக்கிறது. கலாச்சாரத்தின் குரல், உணர்ச்சியின் குரல், உலக ஞானத்தின் குரல். ஆனால் ஒரு கிறிஸ்தவனுக்கு நம்பத்தகுந்த ஒரே குரல் தேவனுடைய வார்த்தையின் குரல். வேதமானது மனிதரால் எழுதப்பட்ட நூல் அல்ல, அது தேவனுடைய ஆவியினால் ஏவப்பட்டது என்றதை ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாலு சொல்லப்பட்டதை பார்க்கிறோம். தேவ வார்த்தை மட்டுமே ஜீவனுள்ளதும் வல்லமையுள்ளதும் நித்தியமானதும். ஒரு மனிதனுக்கு தேவனுடைய வார்த்தை தான் வழிகாட்டி. என்னுடைய சொந்த தீர்மானம் அல்ல, எண்ணங்கள் அல்ல, கணிப்புகள் அல்ல. எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வழிகாட்டி தேவன். தேவன் எதை கொண்டு என்னை வழிநடத்துகிறார்? அவருடைய வார்த்தை கொண்டு என்னை வழிநடத்துகிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்கு சொந்தமானவன் என்றால் அவன் வாழ்க்கையில் வழிகாட்டியாக இருக்க வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான், அது தேவனுடைய வார்த்தை. அதோடு கூட ஒன்றும் சேர்க்கும்படியாக இல்லை. இதை குறித்து சுருக்கமான ஒரு ஏழு காரியங்களை உங்கள் மத்தியில் சொல்ல விரும்புகிறேன். உலகம் இருளாலும் குழப்பத்தாலும் நிரம்பிய ஒன்று. முதல் காரியம் என்னவென்றால், தேவனுடைய வார்த்தை மட்டுமே முழுமையான ஒளி, வேற எதுவுமே முழுமையானதல்ல. இந்த உலகத்தை பார்ப்பீர்களானால் முற்றிலும் இருள் சூழ்ந்த ஒரு குழப்ப சூழ்நிலையைத்தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தை இந்த இருளில் ஒளியாக பிரகாசிக்கிறது. சங்கீதம் நூற்று பத்தொன்பது நூற்று ஐந்தில் உமது வார்த்தை என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. இந்த வார்த்தை மட்டுமே குழப்பத்தில் தெளிவையும் சந்தேகத்தில் சரியான திசையையும் பயத்தில் தைரியத்தையும் அளிக்கக்கூடியது. இது மங்கலான விளக்கல்ல, அது ஒருபோதும் அணையாத நித்திய தீபம். வார்த்தையை வழிகாட்டியாக கொண்டவன் தடுமாற மாட்டான். அது பாவத்தை வெளிப்படுத்தி சத்தியத்தை வெளிப்படுத்தி இருதயத்தை தூய்மைப்படுத்தும். நூற்று பத்தொன்பது ஒன்பதில் சங்கீதம், ஒரு வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வார்த்தையின்படி தன்னை காத்துக்கொள்வதன் மூலமாக மாத்திரமே. இரண்டாவதாக, தேவனுடைய வார்த்தை மாறாத அடித்தளம். மனித கருத்துகள் மணல்வேல் மணல் போல் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் தேவனுடைய வார்த்தை நித்தியமாக நிலைத்திருக்கிற ஒன்று. புல் வாடும், பூவும் முதிர்ந்து போய்விடும். தேவனுடைய வார்த்தை என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். ஏசாயா நாற்பது எட்டு. ஆண்டவராகிய இயேசு இந்த பாறையின் மீது வீடு கட்டும் புத்திசாலி யார்? தேவனுடைய வார்த்தை கேட்டு அதன்படி வாழ்கிறவன். மத்தேயு ஏழில் அதான் பார்க்கிறோம். தேவ வார்த்தையின் மீது வாழ்க்கையை கட்டுபவன் எல்லா சூழ்நிலையிலும் அசைக்கப்படாமல் நிலைத்திருப்பான். அவை தேவனுடைய வார்த்தை மட்டுமே நமக்கு வழிகாட்டி என்ற ஆழமான ஒரு உணர்வோடு வாழ்க்கையின் எந்த சூழ்நிலையிலும் தேவனுடைய வார்த்தை அண்டை நாம் போவது மிக அவசியம். மூன்றாவதாக, தேவனுடைய சித்தம் அவருடைய வார்த்தையின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பல விசுவாசிகள் தேவனுடைய சித்தத்தை அறிய விரும்புகிறார்கள். ஆனால் அது மறைவானதல்ல, தேவனுடைய வார்த்தையில் நமக்கு வெளியரங்கமாக இருக்கிறது. யோவான் பதினேழு பதினேழில் உமது வார்த்தை சத்தியம். ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு பதினேழில் வேதம் நம்முடைய வாழ்க்கையில போதிக்கவும் திருத்தவும் நீதியில் நம்மை பயிற்றுவிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. வேறு வெளிப்பாடுகள் நமக்கு தேவையில்லை. வாழ்க்கைக்கும் பரிசுத்தத்திற்கும் தேவையான அனைத்துக்கும் வேதத்தில் சகலமும் இருக்கிறது. ரெண்டு பேதுரு ஒன்று மூணில் தான் பார்க்கிறோம். நான்காவதாக, வார்த்தை, தேவனுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையின் ஏமாற்றத்திலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. சாத்தான் சொன்ன முதல் வார்த்தை, தேவன் சொன்னது உண்மையோ, தேவன் சொன்னாரோ? ஆதியாகமம் மூன்று ஒன்றில் அதே கேள்வியை அவன் இன்றும் பயன்படுத்துகிறான். உன்னிலும் என்னிலும் அவன் பயன்படுத்தி நம்மை ஏமாற்ற பார்க்கிறான். ஆனால் தேவனுடைய வார்த்தை அறிந்த விசுவாசி ஒரு காலம் ஏமாற்ற ஏமாற்றமடைய மாட்டான். ஆகவேதான் ஆண்டவராக இயேசு யோவான் எட்டு முப்பத்தி முப்பத்தி ரெண்டில், நீங்கள் என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் நீங்கள் உண்மையில் என் சீஷர்களாக இருப்பீர்கள், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னார். ஐந்தாவதாக, தேவனுடைய வார்த்தை மட்டுமே ஆத்துமாவை உயிர்ப்பிக்க முடியும், அதற்குரிய போஷாக்கை தர முடியும். உணவு உடலை போஷிக்கிறது போல தேவனுடைய வார்த்தை மட்டுமே நம்முடைய ஆத்துமாவை போஷித்து வலுப்படுத்தும். ஆகவே தான் மத்தேயு நான்கு நான்கில் இயேசு கிறிஸ்து, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். நாள்தோறும் வேதத்தில் தியானம் ஒருவர் தன் ஆத்துமாவை வலிமையுடன் காத்துக்கொள்ள உதவி செய்கிறது. வார்த்தை மனதை புதுப்பித்து இதயத்தில் அமைதியையும் நம்பிக்கையும் தருகிறது. ஆறாவதாக, வார்த்தை ஒரு விசுவாசியை மாற்றுகிறது.
தேவனுடைய வார்த்தை நமக்கு அறிவை போதிப்பதோடு மட்டுமல்ல, மனதை வடிவமைக்கிறது. நாம் தேவனுடைய வார்த்தை உலகத்தோடு ஒப்பாக உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாது. உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகும்படியாக தேவனுடைய சித்தம் இது என்பதை அறிந்து கொள்ள தேவனுடைய வார்த்தை நமக்கு உதவி செய்கிறது. ரோமர் பன்னிரெண்டு ரெண்டில் தான் பார்க்குறோம். வார்த்தை நம்மை கண்ணாடி போல எதிர்கொள்ளச் செய்கிறது. அது நம்முடைய உண்மையான நிலை வெளிப்படுத்துகிறது. கிறிஸ்துவை போல் ஆவதற்கு நமக்கு தேவனுடைய வார்த்தை நம்மை உருவாக்குவதிலும் வழிநடத்துவதிலும் உண்மையானதாக இருக்கிறது. ஏழாவதாக, தேவனுடைய வார்த்தை மட்டுமே நித்திய ஜீவனுக்கு நம்மை வழிகாட்டும் ஒன்றாக இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுடைய வார்த்தை நம்மை கிறிஸ்துவிடம் அழைத்து செல்கிறது. ஆகவேதான் யோவான் ஐந்து முப்பத்தி ஒன்பதில் வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள், நித்திய ஜீவன் உண்டு என்று நீங்கள் எண்ணுகிறீர்களே, அவைகளே என்னை பற்றி சாட்சி சொல்லுகின்றன. தேவனுடைய வார்த்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வழிகாட்டியாக காணப்படவில்லை என்றால் அந்த வாழ்க்கையை சரியான பாதையில் ஓடுகிற ஒரு வாழ்க்கையாக இருக்க முடியாது. தேவனுடைய வார்த்தை எப்பொழுதும் உயிருள்ள வார்த்தையாக கிறிஸ்துவை நோக்கி நம்மை வழிநடத்துகிறது. வேதத்தை பின்பற்றுவது கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு சமம். அன்பார்களே, நான் முடிக்க விரும்புகிறேன். தேவனுடைய வார்த்தை நம் திசை காட்டியும் நம் ஆலோசகரும் நாம் நமக்கு ஆறுதலுமாக இருக்கட்டும் இருக்கிறது. வார்த்தையின் வழியில் நடந்தால் தேவனோடு நடக்கிறோம். தேவனுடைய வார்த்தையை நம்பினால் அவருடைய வாக்குறுதிகளில் நிம்மதியாயிருப்போம். வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதத்தில் வாழ்கிறோம். உமது வார்த்தையை உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வார்த்தையின் இருதயத்தில் காத்து வைத்தேன் என்று சங்கீதம் நூற்று பத்தொன்பது பதினொன்றில் சொல்கிறதை பார்க்கிறோம். பல குரல்கள் நிரம்பிய உலகத்தில் நாம் ஒரே குரலை கேட்கிறவர்களாய் காணப்படுவது அவசியம். அது தேவ வார்த்தையின் குரல். அது நம் வாழ்க்கையை வழிநடத்தும் ஒரே திசை காட்டி. நம் பாதை உறுதியாகும், நம் ஆத்துமா பாதுகாப்பாகும், நம் முடிவு கிறிஸ்துவில் நித்தியமாகவும் இருக்கும். அதனால உங்களுடைய வாழ்க்கையை குறித்து யோசித்து பாருங்கள். தேவனுடைய வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையின் வழிகாட்டியாக ஒவ்வொரு நாளும் வேளையும் நீங்கள் எதிர்கொள்ளுகிற ஒவ்வொரு காரியத்திலும் காணப்படுகிறதா? தேவனுடைய வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளில் உங்களை சரியான ஒரு மனநிலைக்குள்ளாக வைத்து உங்களை ஆற்றுகிறதா, தேற்றுகிறதா, பலப்படுத்துகிறதா, திருத்துகிறதா, மாற்றுகிறதா?
தேவனுடைய வார்த்தை உங்கள் ஆத்மாவில் மெய்யாய் கிரியை செய்யக்கூடிய உண்மையான காரியமாக இருக்கிறதா? கடைசியாக சொல்லுகிறேன், ஒரு கப்பல் பிரயாணி, கப்பல் என்பது கடலில் இருக்கிற ஒன்று. அதற்கு தேவையானது திசை காட்டும் கருவி. திசை காட்டும் கருவி இல்லை என்றால் அது எவ்வளோ பெரிய கப்பலாக இருந்தாலும் கடலிலே அது விடப்படும் இல்லை. அதனுடைய பிரயோஜனத்தன்மை என்பது உண்மையாலுமே காணப்பட வேண்டுமானால் திசை காட்டும் கருவி அந்த கப்பலில் இருக்க வேண்டும். சரியான இடத்தை சென்றடைய திசை காட்டும் கருவியாக கர்த்தர் நம்முடைய கரங்களில் தம்முடைய வார்த்தை கொடுத்திருக்கிறார். அதை நாம் பற்றி கொண்டு சார்ந்து வாழ தவறுவோமானால் நாம் வழிதவறி போய்விடுவோம். ஆபத்து. எண்ணி பாருங்கள். உடைய வாழ்க்கை தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக வாழக்கூடிய உண்மையான ஒரு ஒப்புதலுக்குள்ளாக, ஒப்பு கொடுத்தலுக்குள்ளாக வரட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் காரியங்கள் நமக்கு பிரியமாய் காணப்படட்டும் என்று தேவனை நோக்கி நாம் சொல்லுவோமாக. நன்றி.